அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிந்து. இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய பத்திரிகை செய்தி, நியமன தேர்வுக்கான தேர்வு நாள் வந்து தள்ளி போயிருக்கு, அதுதான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. வாங்க நம்ம பார்க்கலாம். ஆசிரியர் தேர்வு வாரியம், சென்னை ஆறு பத்திரிகை செய்தி. ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் அறிவிக்கை எண் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் மூன்று ஏ இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றின் படி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெறவிருந்த பட்டதாரி ஆசிரியர் வட்டார வளமைய ஆசிரியர் தேர்வானது மழை வெள்ளத்தால் ஏற்பட்ட பாதிப்புகளை கருத்தில் கொண்டும் தேர்வர்களின் சிரமத்தை தவிர்க்கும் பொருட்டும் தேர்வு ஒத்தி வைக்கப்படுகிறது. அதாவது இப்போ இந்த ஏழாம் தேதி நடைபெறவிருந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேட்டு போஸ்ட்போன் ஆயிருக்கு, தள்ளி வச்சிருக்காங்க. மேற்கண்ட தேர்வானது வருகின்ற நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெறும் என விண்ணப்பதாரர்கள் அனைவருக்கும் தெரிவிக்கப்படுகிறது. ஸோ எக்ஸாம் டேட் அடுத்து நமக்கான எக்ஸாம் டேட் எப்போன்னு பார்த்தீங்கன்னா நாலாம் தேதி நாலு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணி வச்சுருப்பீங்க இல்லைங்களா, அதை அப்படியே பத்திரமா வச்சுக்கோங்க, அடுத்த அந்த எக்ஸாம்ஸுக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க இந்த இன்ஃபர்மேஷன். ஸோ எக்ஸாம்ஸ்க்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்க. இன்னும் உங்களுக்கு ஒரு ஒரு ஒன் மந்த் டைம் கிடச்சிருக்கு. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லா வந்து நிறைய ரிவைஸ் பண்ணுங்க.